என்ன, நம்ம இங்க இருக்கிறோம்.
உனக்கு ஒரு அதிசயமான சவால் எதிர்கொண்டிருக்கிறது. நீ உன் திறமைகளை நிரூபிக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக நீ ஜோலிக்கப் போவதன் திறமையை அரங்கேற்ற வேண்டும்.
முதல் சுற்றில நீங்களும்.
நான் பாப்பட்ட வரைக்கணும். ஒரு நிமிஷத்துல சிறந்த ஓவியத்தை உருவாக்குப ஒருத்தர் இந்த அருமையான பொம்மையை பெறுவாரு. சரி வரை, ஆனால் வண்ணங்கள் இல்லாம ஸ்கிட்டில்ஸ் இனிப்புகளுடன். வாவ், இது ரசிக்கப்படும்.
நான் வேண்டாம், நான் வேண்டாம்.
உங்கள் இழட்டு பிஸ்டக்கு பற்றிக் கொள்ளுங்கள். சர்க்கு, நீங்களே சொன்னீர்கள். எனவே நான் என் பிடித்த மிட்டாய் சுவைக்க நேரமாகியுள்ளது.
Nom, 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 nom.
கண்டி ஸ்கிட்டில்ஸ் சிவம் கண் கவரும். அது ஆத்மதோ சில்லி உடுத்த உருவாக்குறதுக்கு எம்டி கொஞ்சம் இருக்கும்.
எனக்கு ஒரு பாலட் மற்றும் கொஞ்சம் தண்ணீர் வேணும். ரொம்ப நல்லது. இப்போது எனக்கு பல வண்ணங்களின் பலி பலகை உள்ளது.
ஏ, அது முடியாது. ஜேன் வெல்ல நான் அனுமதிக்க முடியாது. ஆனால் உன்னுடைய தேவைகள் தண்ணி மட்டுமே. சரி, நான் அதை பண்ண முடியும்.
இது எவ்வளவு அழகா இருக்குது. இந்த வரைபடம் இந்த சுற்றை கண்டிப்பா வெல்லும்.
ஓஹோ, நான் என்ன செய்ய வேண்டும்?
நான் தவறுதலாக அனைத்து கேண்டியையும் சாப்பிட்டு விட்டேன். வாவ் பார்பி, உங்களுக்கு முடியுமா? ஆம், நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். கைகளை விலக்கி வையுங்க.
சரி நண்பர்களே, உங்க நேரம் முடிஞ்சது. நீங்க வரைஞ்சதை காட்டுங்க. அப்பா, அது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நீ நகைச்சுவை செய்யறியா? நான் எதுவும் வரையவே இல்லை. வேற என்ன? ஸ்கிட்டில்ஸ் ரொம்ப சுவை போதுன.
It's like put us together, but the nearest why the set to be innovation out of Ops.
என்னுடையது எப்படி? வாவ் ஜேன், தவறிவிட்டீர்கள்.
நீங்கள் உங்கள் உண்மையான கலை நிர்வாகத்தவரா? என் நினைப்பில ஜெயித்து வாகை சூடுவதற்கான முடிவிருப்பம் தெளிவாகவே தெரிகிறது. ஜேன், நீங்கள் இந்த பெரிய பொம்மையை பெறுகிறீர்கள்.
ஏன் அது அப்படி இருக்கணும்?
ஆறு பரிசு.
அல்லது உண்மையில் என் சொந்தமானது மட்டும். ஆண்டி, நீ என்னோட பொப்பட்டை பகிர்ந்து கொள்ளவா? நான் அவளை குறி வச்சு பிடிக்கிறேன்.
அதை கையில் போடாதே. சரி சரி, மன்னிக்கவும் ஜேன். பார்பி சொல்றேன், நான் அதை கொண்டு விளையாட முடியாது.
நீங்கள் எங்களுக்கு ஏன் இஸ்தோல்க பல சாஸ்டமக்கள் தேவை? இந்த முறை நீள்வுக்கு ஓண்டதிய இதன ஓடு வடங்க. இந்த முறை உன பிரசி பாக்கவ நினங்க. நர்க்கி ந கலக்கிறந்து தூ லிவுக்கள் புகம் பெருக.
ஆனால் மோசமான பரிசுகள் மோசமான வரைபங்கள் வழங்கப்படுகின்றன.
Na and there in das size Martin. Ade dwernum.
Aunty, மன்னிக்கவும், ஆனால் நீ உன் எல்லா குப்பைகளையுமே என்னிடம் எறிகிறாய். ஓ, மன்னிக்கவும் ஜேன், நான் காட்சிப்படுத்தவே இல்லை.
கவனம். பரவாயில்லை. நீ என்ன செய்கிறியா அவளுக்கு உதவுற? எனக்கு குற்றம் உணர்ச்சி இருந்தது.
இப்போதாவது வரடிக்க காலம் வந்துவிடுச்சு.
சரி, தேர்ந்தெடுக்கவும்.
நான் எதை தேர்வு செய்ய வேண்டும்? I gave ever செய்யப்பட்ட மீனை காட்டு போல செய்து வைக்க முடியும் என்று நம்புகிறேன்.
ஆண்டி, நீ அருமையா பண்ற. உன் மீன் ரொம்ப குழு.
அது என்று ஒன்றை என் வரைவிற்காக. ஆனால் என் செய்வர்களால் அது செய்வது சிறந்தது என்று நினைக்கிறேன்.
நான் எளிதில் உங்களை எல்லாம் வெல்ல முடியும்.
ஆம், ஹே, நீங்க
சிறிது சாஸ் அவர்வோம்.
அருமை, ரொம்ப ருசியா இருக்கிறது.
சரி, நான் முடிச்சுட்டேன். இதுவே அனைத்து சாஸ் வகைகளும். இந்த குவளைகள் அனைத்தும் விழுந்துவிடக்கூடாது என நம்புகிறேன். அப்பாவி, என்ன செய்து விட்டேன்?
அது சரி.
ஓ, என் ஓவியம் கிடந்து விட்டது.
பெண்களே, நிறுத்துங்கள். உங்கள் சிறப்பங்களை காண்பிக்க வேலை ஏற்கனவேதான். அப்படியா? நான் நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை.
ஜேன், நீ முதலாவதாக போ.
ஜேன், அருமை. என்னை பொறுத்தவரையில் உன் சிசி மிகவும் பிடித்துள்ளது.
ஆண்டி, அது ரொம்ப அழகா இருக்குது.
நீ என்ன பத்திய நம்பிக்கையை இட்டாயில் பழக்கம் மதிக்கணும்னு அவ்வளோ மீட்டர்.
எப்படி இருக்கு என் செயல்? நான் முழு முயற்சியும் செய்தேன்.
நீங்க இது ஒரு ஜோக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன? எங்கே என் வரைபடம்?
பார்பரா, உன் வரைபடம் சராசரி மட்டத்தில் உள்ளது. ஜேன் கதிர்வதை விட சிறந்தது. நீ நீ எப்படி முடிஞ்சது பார்பி?
நான் தோற்கவே விரும்பவில்லை.
அது மீனை பிடிக்கிறது. ஒருவேளை அடுத்த முறையில நீ ஒரு சிறிது அதிகம் முயற்சி செய்யலாம். அதை பிடி.
ஆனா எனக்கு மீன் பிடிக்காது.
கவலை உதவ வேண்டியது நிச்சயம்.
எனக்கு தெரிகிறது.
எனக்கு ஒரு பிரணர் உண்டு.
உங்கள் மீன் கொண்டு சுவையான மதிய உணவு தயாரிக்கலாம்.
ஹே, இது எப்படி பணியாற்றுகிறது? இது எப்படி ஆன் செய்வது?
ஆ, கண்டுபிடித்தேன்.
மன்னிக்கவும் பார்பி.
சுவையாகவும் இருக்கும். பிடர் எல்லாமே அற்புதமாக இருக்கும்.
வணக்கம்.
என்ன சொல்லணும்? நான்
ஏன் இருக்க மாட்டேன்? புத்திசாலி இருக்கு.
இத்தவன் பரிசு கொஞ்சம் விசித்திரமாக இருப்பினும் செழுமையானது. இந்த அழகான ஆடை உங்களை காத்திருக்கிறது.
ரொம்ப இருக்கு.
ஹே, நீ கேட்கின்றாயா? நான் கேட்கிறேன்.
என்ன என்ன?
பேசுவதை நிறுத்து. வரைவதற்கான நேரம். நேரம் ஓடுகிறது. வாவ், நான் முன்னர் த்ரீ டி பேனை பயன்படுத்தி வரையவே இல்லை. நானும் அதே, ஆனால் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன்.
இது மிகவும் நன்றாக இருக்கிறது.
ஏற்படலாம்.
இந்த மூவர் we printer பேனா உண்மையில் எளிதானது.
நானும் இல்லை. அந்த கொஞ்சம் வித்தியாசமான யூசி உண்டு. பசிகன் அந்த உடையின் திபோரிவ் கொலாபரேஷன்.
எனக்கு சிறந்த யோசனை ஒன்று உள்ளது. ஆடை பற்றி எனக்கு பொருட்படவில்லை. நான் ஒரு கார் உருவாக்க விரும்புகிறேன். இது மிகவும் சீமானமாக இருக்கும் மற்றும்
வேகமாக. நல்லா ஓடுதே பாரு.
சீரியதாய் பார்க்கும்.
Oscar and drinks are breast country.
அக்கா இல்லை, அது போதுமான சக்தி அல்ல. ஹே ஆண்டி, நீங்க பெருட த்ரீ டி மாடல்களை அழகாக உருவாக்குகிறீர்கள். வெறுமனே நீங்க என்ன எனக்கு உதவ முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அன்ஸ் குழந்தைகள் உடைகளை உருவாக்குவது பற்றி என்ன தெரியும்?
என்ன செய்தா எனக்கு காட்டு. உன் நிமிடம் முடிந்து விட்டது. வா ஆண்டி, நீ என்னை உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்தி விட்டாய். ஆ, ஆனால் அது நான் இல்லை.
ஆனால் பார்பி என்னை மிகவும் ஏமாற்றி விட்டது. ஆடையின் மறுபாதி எங்கே? அடி, அது அங்கே தான் இருக்குதான்னு நினைத்தேன். ஆம், எனது உடையும் கிழிந்து விட்டது.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லை. எப்படியும் நான் இப்ப பண்ணிவிட்டேன். ஆண்டி வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்க புதிய உடை பிடிக்கும் என்று நம்புகிறேன்.
இல்ல, இது மிக லீக
பயங்கரம். ஆண்டி, நீங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கீங்க.
நான் இன்ஸ்டாகிராம் நட்சத்திரமாக இருக்க இருக்கிறேன்.
I know in the trend that case that நீங்க
வரைதல்.
The Palestine. திரு திரவந்தாஞ்சி முதுகலோ பெண்ணு நடந்தவை. ஆமா ஜேன், தாஜ், உங்களுக்கு பார்க்க வேண்டும்.
என்ன சரி, கலர் ஜோடிகள்.
உங்கள் நேரம் முன்பே அடியடிக்கிறது. வேகமாக ஹரி அப்.
எப்படி மேக்கப்புடன் வரைப்பது?
அவை அனைத்தும் எனது. நான் இல்லை.
இது இல்ல. என் வரைவு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டி, ஒரு சூப்பர் வரைவு செய்ய லிப்ஸ்டிக் எடு.
நன்றி.
நன்றி.
குரல் தேவை.
இந்த வேகத்தில் அவர்கள் எனக்கு மேலானவராக இருப்பார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன? ஹே, அதென்ன? ஓ இல்லை, மன்னிக்கவும்.
மற்றும் பாருங்கள்.
ஜேன், நான் அப்படி செய்ய விரும்பவில்லை. உண்மையில் அது என்னால் நடந்தது. ஆமா, இப்போ என் ஓவியம் கெடுத்து போச்சு. ஹாஹா, அதுக்கு தகுந்ததுதான்.
ஏ, என் வரவே கொண்டே இரு. நான் அதை உனக்கு கொடுப்பேன், கவலைப்படாதே.
இதை உருவாக்குவதற்கு நான் உன் தாஜம் உருவாக்குகிறேன், ஆனால் காகித பதிப்பாக மட்டும். வரைவதற்கேற்ற அளவுக்கு சிறந்தது.
இப்போ கொழுப்பான தாஜம் வரைய நேரமில்லை. ஆனா நான் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன.
சிறிது கிளிட்டர் நல்ல செயல்படலாம் என்று நினைக்கிறேன்.
அதுவும் மிக அழகாக இருக்கும்.
Wow, it's a true.
பாசங்களே, உங்களுடைய அற்புதங்களை காட்ட நேரம். ஜேன், இது சரியாக இல்ல. ஏய், நான் ஒரு ஓரிகாமி செய்தேன். அது குளுமையா இருக்கே, ரொம்ப அசல். ஆனா எனக்கு ஒரு சித்திரம் தேவைப்பட்டது.
என்னுடையதைப் போல சரியாக உள்ளது.
அது செம்மையா இருக்குது. நல்லா சொன்ன ஃபார்பி, நான் பார்த்த மிகச்சிறந்த கிரீடம் இது. அதனால நீ அந்த
அதிர்ச்சி அளிக்கிறதே. நான் இப்போது உண்மையான ராஜகுமாரியாக இருக்கிறேன். அப்படி இல்லை, இப்போது இளவரசரை தேட வேண்டியதுதான்.
மன்னிக்கவும்.
ஆமாம், இங்கே இருக்கிறார். அது வேகமாயிருந்தது. சரி, அருமை இளவரசா, என்னை உங்கள் ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்ல முடியுமா?
முடி வரும் மந்திரியரசு.
ஐயோ.
ஏய், நீ என்ன தெரிஞ்சுக்கிறியா ஜேன்? நானும் உனக்காக ஒரு கிரீடம் வைத்திருக்கிறேன். அது தங்கம் கொண்டு செய்யப்படவில்லை, ஆனால் அன்பால் செய்யப்பட்டுள்ளது. இதோ உனக்காக சில புகைகள்.
மிகவும் நன்றி ஆண்டி.
வாங்க, ஐஸ்கிரீம் வாங்கலாம். சரி, போகலாம்.
ஆகையால் இப்போது ஏதாவது ஹுங்மிரோந்து இருக்கிறது.
எனக்கு டோனா வேண்டும். எங்காக டோனாக்கள் சமைக்கவும்.
இது எளிது. ஆமாம் ஆமாம், இது செய்யப்பட்டு
தேர்வு. என்ன அவங்க
சரி, மாவுசர் டோனட் ஒரு சேம் தேர்ஃபில் வெற்றி என்ற மூணு துண்டுகள் சரியா இருக்கும். எண்ணெய் காய்ச்ச நேரமாகிவிட்டது.
இல்லை.
ஃபினாலியை நிர்ணயிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுகா ஹப்சிடா.
அது எளிதாக தோன்றுகிறது. டோம், உங்க பாட்டிக்கு கொடுக்காதீங்க.
அல்லது ஒரு தாக்குதல். அமைதியாக இருங்கள், எல்லாம் சீராக இருக்கிறது. என்ன எதிர்பார்க்கிறோம்? என்ன இந்த அளவு போதுமானது என நினைக்கிறேன். இது நீர் சூடாக ஆரம்பிக்க வரை அது போது நான் அதை உருவிட்டு வைக்கிறேன். என்ன, நீங்கள் எல்லோரும் தயாரா? சரி, அப்படியானால் நான் அதை ரெண்டு போடுகிறேன்.
ரெண்டு, மூன்று.
ஒன்று,
அங்கே அங்கே ஒரு சிறிய சிறுவன் இருந்தான்.
நான் இங்க ஸ்பிலாட்காகவே இருக்கிறேன். உயிரே, நீ ஏன் இதை இவ்வளவு ஊத்தினே? ஆமா, உண்மையா?
என்ன செய்திருக்கிறாய்?
ஓ, என் டோனட்டுகளை காப்பாற்ற வேண்டும். போதுமான தண்ணீர்.
அச்சம்.
ஓர் பிழை நேர்ந்ததென தெரிகிறது. என் டோனட்ஸ் நாசமாகிவிட்டன. இல்லை, இது தோல்வி.
ஓ, கவலைப்படாதீர்கள் பிரியமானவரே. எதுவானாலும் என்னுடைய டோனட்ஸ் கிட்டத்தட்ட தயார். இப்போது அதை அலங்கரிக்கிறேன். இதோடு நாம முடிவாவது சரி, உறுதி. ஒரு மனிதன் கண்களை கொண்டு சாப்பிடுகிறான். எனவே தோற்றம் மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் செம்மையாக இருக்க வேண்டும். பெல்லிசிமோ.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு என் டான்ஸ் அலங்காரமின்றி இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஆஹா, அப்படிதானா?
என்ன மாயம் இது? என்ன அதிர்ச்சி!
நீங்கள் எவ்வளவு நேர்த்தியானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை தான் எனக்கு நம்ப முடியவில்லை. நான் ஒன்றை கண்டுபிடித்தேன். கொஞ்சம் சீஸ்.
நன்றி.
அப்படிதான், அப்படி சாப்பிய முட்டை.
பாருங்கள்.
நாம் அதை டோனட்களின் வடிவத்தில் ஊற்றுவோம்.
நன்றி.
இப்போது அலங்காரம் செய்ய எனது பிடித்த சீட்டோஸை எடுப்பேன். ஒரு சிறிய ஸ்டீல் தட்டு, காகித இயந்திரம்.
எனக்கு அந்த வகையான விலங்கு வேண்டாம்.
பெரியாவிடை.
வணக்கம்.
பொறுப்புகளா.
பார்ப்போம். ஆம், அது இருக்கணும்.
அது என்ன பாட்டி, இதை நான் உங்ககிட்ட இருந்து எடுக்கலாமா? சரி, எடுத்துக்கோள். நன்றி. வானொலியை வெளியே போட முடியாது, ஆனால் அடுப்பை பயனாக்கி எடுத்துக்கொண்டேன். அடுத்து எனக்கு எண்ணெய் தேவை. அப்படியானால் என் சீஸ் டோனட்டுகளை மடித்து அடுக்கி நேராக அடுக்கிக்கு பெறுகிறேன். எல்லாம் தயாராக இருக்கிறது போல தெரிகிறது. ம், வீரேஷனா இருக்கேன். இதுக்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
பெர்கெட். சரி, நமக்கு என்ன இருக்கிறது? வாவ், எப்படி அழகாகவும் மிகவும் வேறு வகையாகவும் இருக்கிறது. நான் இவற்றின் சாப்பிட துவங்குவேன். இது மிகவும் சுவையாக தெரிகிறது. வாவ், மேலும் இதற்குள் ஏதோ நிரப்பப்படவும் உள்ளது. மிகவும் நல்லது. ஆக இங்கே நமக்கு என்ன? ஹம், மிகவும் அருமையாக இருக்கிறது.
சரிதான்.
இதை சாப்பிடி பார்ப்போம். இது வெறும் டோனா, பெரியதாக இல்ல.
என்னடா இது?
இது என்ன?
சரி, பார்க்கலாம். இது சீஸ் டோனட்ஸ். இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை எனக்கு இனிப்புகள் தான் அதிகம் பிடிக்கும். சமையல்காரர், நீங்கள் வென்றுவிட்டீர்கள்.
ஆம், எனக்கு தெரியுமே.
ஆம்.
அடுத்தது ஒரு சாண்ட்விச்.
வே ஃப்ரெஷ்னேல்னு
ஓ இல்ல, நீ என்னை அடிக்க முடியாது.
அப்பா, எனக்கு தெரியுமே.
அதேதான்.
ஆனால் நான் ஒரு இனிப்பு சாண்ட்விச் செய்கிறேன்.
அப்சரசா.
எனக்கு நியூடெல்லா தேவைப்படும். சரி, அடுத்து எனக்கு மார்ஷ்மெல்லோஸ்கள் வேண்டும்.
வாங்க.
வாங்க, வாழ்க்கையை அலங்கரிப்போம். சரியானது.
மற்றபடி ஒரு சாக்லேட் பார்.
உண்மையா? மேலும் குவேல் மற்றும் ரெயின்போ மார்மலேட்.
அமைதி.
சாஸ் பற்றி மறக்காதீர்கள். மேலும் சில இனிப்புகள் வேண்டும். அது இனிப்பாகவும் மிகவும் ருசியாகவும் இருக்கும். முக்கியமாக அழகாக இருக்கும்.
அச்சே அல்ஃபுடாஸ் காரஸ் ட்ரை.
அது
முடிந்து விட்டது. என்னிடம் இருக்கிறதா? ஒரு கனவு கோஷ்டி.
பா பா பா, எவ்வளவு சர்க்கரை!
கிரர், நான் ஒரு சாதாரண சாண்ட்விச்சை செய்வேன். கொஞ்சம் ஹாம், சீஸ், மௌதா மோஸ்ட்ரி அவசியம் வரிசை.
அற்புதம்.
ஆரே, அதை இப்போ திருப்பவா? முடிஞ்சது. ஹா, ஒரிஜினாலிட்டி and சாயா பாட்ஸ் ஆதின் ஷ்ரேஃபர்கியாங் சியாரதி லெட்டூஸ் இலைகள், தக்காளி. இப்ப என்ன காய்கறி சாண்ட்விச்சா? இது என்ன என்னுடைய இரகசிய சொத்.
என்ன ஒரு அச்சம்! நான் இப்போது மனதில் கடிந்து கொள்ளப் போகிறேன். இந்த மூட்டுகளை நான் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டேன்.
ஐயோ,
நம்மை இந்த அழிரை காட்சியிலிருந்து விடுவிக்க வேண்டும்.
மகிழ்ச்சி. Anshinin Tapel. During the Serande scientific simforfordum.
நீங்கள் எது உரிமை, எது ஒரு கொடுமை.
அதை ஒயிட் உயர்ந்த சமையல் என்று சொல்றாங்க. ஏதோ ஒன்று குறைகிறது. கிரி டூர் ப்ளூ சீஸ். இது கடல் உணவுடன் நன்றாக செல்கிறது.
வாங்க. சரி, இதுதான். இது கடைசி துளி. தயார். ஓ மனிதரே, நான் பட்டதிலிருந்து. ஆமா, என்ன ஒரு களவாணி.
பரவாயில்லை, முடிந்தது.
ஓ கரடி.
நீங்கள் தயாரா? வாய் வாய் குளிர் சாண்ட்விச்சுகள். நான் இதை முயற்சிக்கிறேன். அப், இது என்ன? ஈ, என்ன காணமடி?
இது வேஷிதமாக தெரிகிறது. இதை முயற்சி செய்வோம். மிகவும் நல்லது. எனக்கு இனிப்பு பொருட்கள் பிடிக்கும். மிகவும் சுவையாக உள்ளது. ஆகஸ்தி, இறுதியாக ஒன்று. இது மிகவும் சுவையாய் இருக்கிறது. இது சரியானது. பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள். அருமை, வாழ்த்துக்கள்.
ஹூரே!
இப்ப எனக்கு சீசர் சாலட் வேண்டும் இருக்கும்.
சூப்பர். ஆஹா, இறுதி காரணமாக
நாம தொடங்கலாம்.
தக்காளிகளை நறுக்குவது கடினமாக இருக்கிறது. என்ன இது? ஒரு நிமிஷம். தக்காளிகள், உங்களை பிடிக்க போறேன். ஏய், நீ என்ன செய்யற? இஹ்தியாத் கட்டு இளைஞரே. இது ரொம்ப எளிது. பா, ஒன்று மற்றும் ரெண்டு. இதுவே ஒன்று மற்றும் இரண்டு. இப்போது இது சரியாக உள்ளது. கொஞ்சம் லேட்டு சிலைகளை சேர். கொஞ்சம் கோழி சேர்க்கவும். இன்னும் கொஞ்சம் அதை கூட சேர்க்கவும்.
இல்லை,
சரியான நம்ப முடியாது.
அரே, இந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு சிறு புதிதான அருகலா.
H U L S Y மிக்சியில வச்சு நல்லா கலக்கவும்.
முயன்றிடலாம்.
காட்சி கொடுப்பதை நிறுத்து.
உங்களுக்கு ஒரு சிறிய குஞ்சு வாண்டி தேவைப்படும். நாங்க எல்லா திரவத்தையும் அதுல ஊற்றுகிறோம்.
அவள் என்ன செய்கிறாள்? எனக்கு எக்க சத்தமும் இல்லை.
அது வித்தியாசமாக இருக்கிறது. அப்படியானால் கவலைப்பட வேண்டாம்.
அலார் Soy Frels and Boy Madlam near.
Super.
Firelight Placement Series Pulonia.
ஓ கடவுளே, வாங்க.
கூலான பாவாடை கைச்சீலை சேர்க்கலாம்.
சில தக்காளிகள்
வாங்க.
மற்றும் சில கோழி மாமிசமும்.
இந்த துண்டுகள் மிகவும் சிறப்பாக உள்ளன. எனக்கு கிடைத்துவிட்டது.
சண்டை சீசைம் ஷாயம் பொழிச்சது.
ஓ, நான் தப்பிவிட்டேன்.
And
என்ன நடக்கிறது? அதை வெட்டுவது.
இந்த நிலை ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. சரி, மீண்டும் நான் எதுவும் செய்ய முடியவில்லை.
எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நான் ஒரு குரூல் கம்ம வச்சிருக்கிறேன். இதனை நான் லேட்டஸ் இலைகளாக பயன்படுத்துவேன். இது உண்மையிலேயே அழகாக உள்ளது. மாமரலைடு ஐஸ் மற்றும் மார்ஷ்மெல்லோஸ் கொண்டு உணவை அலங்கரிக்கவும். உண்மையில் சில மாமரலைடு பூச்சிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். ஹா, உங்களின் சாலட் தயாராகிவிட்டது.
இது முற்றிலும் சுவையில்லாது. அண்ட் ஹனி, நாம் தயாராக இருக்கிறோம்.
பார்ப்போம். நான் இதிலிருந்து தொடங்குகிறேன். எம், இது என்ன? அருவருக்கத்தக்கது. நிச்சயமாக இல்லை.
தமிழ்.
இந்த செய்தி என்ன? நன்றாக. ஆம், ஒரு சாலட். சிறப்பு எதுவும் இல்லை. ஆனால் இதோ ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ஆனால் இது மிகவும் நல்லது. இது கண்டிப்பாக வெற்றியாளர்தான்.
ஹூரே! ஆமாம், வெற்றி. நீங்கள் என்ன